ராமன் வந்து புராண கதையாக மட்டும்தான் இன்னைக்கு சொல்லப்படுது அப்படின்னா, பிறகு எதற்காக தமிழர்கள் வந்து ராவணனை கொண்டாட வேண்டும்?
ராவணனை அவர்கள் சித்தரிக்கிற போது எந்தப்பட்டது எங்க மன்னன் என்று அந்த கதையில சொன்னால், வீழ்த்தப்பட்டவன் எங்கள் மன்னனாக இருந்தாலும் கதையாக இருந்தாலும் இந்த நேரத்துல அப்படி புகழ் பாடினா நான் ராவணனை புகழ் பாடுவேன்.
பாஜக வந்து ராமரை கொண்டாடினா நாங்க ராவணனை கொண்டாடுவோம்.
கண்டிப்பா அரசு தான். அப்படி ஒத்துக்கிறீங்களா? பாஜக அரசியலுக்காக தான் ராமனை தூக்கி கொண்டாடுறாங்கன்னு சொல்ல சொல்லுங்க.
பிறகு எதற்காக பாஜக வந்து இன்னைக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து பிரம்மாண்டமாக இன்னைக்கு இந்த
அரசியலுக்காக தான். ராமனுடைய நேர் எதிரி அடையாளம் ராவணன் என்றால் அந்த அடையாளத்தை கொண்டாட வேண்டிய தேவை இருக்கு.
ராவணனை கொண்டாடும் போது ராமரை வந்து மறுக்க முடியாது இல்லையா? ராமனை பத்தி சொல்லக்கூடிய கதைகளை வந்து வெறும் கட்டுக்கதைகள் அப்படின்னு நீங்க சொல்ல முடியாது இல்லையா?
நாங்க இப்பயும் சொல்றோம், ராமன் ராவணன் ரெண்டு பேருமே கட்டுக்கதை தான். 400 வருஷம் பழமை வாய்ந்த ramar கோவில்ல பட்டாபிஷேகம் செய்யப்பட்ட ramar மூலவராக இருக்கக்கூடிய கோயிலுக்கு ஒரு சிறு துரும்பு எடுத்து போட முடியல. 2000 கோடி ரூபாய் நீங்க திரட்டி கொண்டு போய் கொட்டம் அடிக்கிறீங்களே, இந்த ராமருக்கு ஏன் துரும்பு கூட எடுத்து போட முடியாது? இதே ramar
Periyar அவர்கள் ராவணனை ஏற்றுக்கொண்டாரா?
கிடையாதுதான்.
அப்ப பெரியார் வழியை நீங்க எப்படி பின்பற்றதா?
நாங்க எங்களுடைய கேள்வி என்னன்னா, நீங்க ராமனை வைத்து அரசியல் செய்கிற போது ராவணனை வைத்து நாங்கள் அரசியல் செய்வோம் தான்.
பெரியாருடைய கொள்கைகள் முழுவதுமா கைவிடப்படுது இல்லையா?
இல்ல, நாங்க தமிழர் தான் தூக்கி பிடிக்கும்.
நாங்க அரசியலுக்காக நீங்க ராமரை தூக்கி பிடிக்கும் போது
நரேந்திர modi அவர்கள் பார்ப்பனிய சமூகத்தை சேராதவர். modi போய் கண்ணாடியை காட்டுகிறார் என்பது அரசியலா இருக்குது. ஆனா ramar கோயில் பிரதிஷ்டை பண்ணி எல்லாம் முடிச்சு அப்புறம் கண்ணாடி காட்டி ராமருக்கு பூவை தூக்கிட்டு வர்றதுக்கு ஏன் அரசியல் பண்றீங்க?
இல்ல, ஒரு பக்கம் அரசியலுக்காக தமிழ் தேசியவாதிகள் ராவணனை தூக்கி பிடிக்கிறார்கள், இன்னொரு பக்கம் திமுக வந்து இன்னைக்கு பாஜக ஏற்றுக்கொண்ட ராமரையும் ஏற்றுக்கொள்ள தயாரா இல்லை.
அது திமுகவோட இரட்டை நிலைப்பாட்டை திமுக தான் கேட்கணும். அவங்க அதுக்கு பதில் சொல்லி ஆகணும்.
Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்மோடு சிறப்பு நேர்காணல் நிகழ்ச்சியில் இணைந்திருப்பவர் விடுதலை தமிழ் புலிகள் கட்சி தலைவர் திரு Kudanthai Arasan அவர்கள். அவரிடம் கேட்பதற்கு பல்வேறு கேள்விகள் இருக்கிறது, கேட்கலாம். ஐயா வணக்கம். இன்னைக்கு ayothi யில வந்து ramar கோவில் திறக்கப்பட்டிருக்கு. இன்னைக்கு நாடு முழுவதும் வந்து மிகப்பெரிய ஒரு கொண்டாட்டத்தை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். ஆனாலும் தமிழ் தேசியம் சார்ந்த இயக்கங்கள் அமைப்புகள் வந்து இன்னைக்கு வந்து ramar வந்து தமிழர்களுக்கான கடவுள் இல்லை அப்படின்னு சொல்றாங்க, விமர்சனம். ஏன் அந்த விமர்சனம்?
கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள் என்பது ஒரு சாரார் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள், நாங்களாம் கொண்டாடல. அதனால வந்து இந்தியா முழுவதும் கொண்டாடுவது என்பது வந்து யார் கொண்டாடணுமோ அவங்க கொண்டாடுறாங்க, யாரை கொண்டாட வைக்கணுமோ அவங்கள கொண்டாட வைக்கிறதுக்கான தேவையோடு கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நாங்கள் ஏன் எதிர்க்கிறோம் அப்படின்னா, ராவணன் எங்கள் மண்ணை சேர்ந்தவர், அறத்தால் ஆண்டவன், மரத்தால் வென்றவன், வடவர் சூழ்ச்சியால் வீழ்ந்த அந்த மாமன்னன் ஒரு பேரரசன். ராமனால் வீழ்த்தப்பட்டான் என்றால் ராமன் ஆரிய குலத்திற்காக சத்திரிய குலத்திலிருந்து வந்தேன்னு இப்போ ஒரு புது கதையை வர அவுக்குறாங்க. எந்த கதையை வேணாலும் அவுக்கட்டும். அவர்களால் உருவாக்கப்பட்டு ஆரிய பார்ப்பனியத்தினுடைய நலன் கருதி ஒரு காவிய காப்பியம் படைக்கப்பட்டது உண்மை என்றால் வீழ்த்தப்பட்டவர் யார்? அப்ப தமிழர் வீழ்த்தப்பட்டிருக்கிறார் என்றால், தமிழ் மன்னன் வீழ்த்தப்பட்டிருக்கிறார் என்றால், தமிழ் குலம் வீழ்த்தப்பட்டிருக்கிறார் என்றால், அங்கே தமிழ் குடியின் பாரம்பரியம், பண்பாடு, தொன்மை, அரசியல் எல்லாம் வீழ்த்தப்பட்டிருக்கிறது. எனவே அதை மீட்க வேண்டிய கடமை எங்களுக்கு இருக்குது. எனவே ராமனை வைத்து அரசியல் செய்கிற பாஜகவினுடைய இந்த சூழ்ச்சியை எதிர்த்து நிற்க வேண்டிய, கேள்வி கேட்க வேண்டிய, அல்லது அது பொய் பித்தலாட்ட கதை என்பதை அது 2000 வருஷமாக கருக்கொண்டு மிக சின்னதாக இருந்த ராம கதா என்கிற பெயரில் இருந்து ராம காவியம் என்கிற நிலையில் கொண்டு வந்து கிட்டத்தட்ட ஒரு 300லேருந்து 400 ராமாயணம் எல்லா மொழியிலும் பல இடத்துல எழுதப்பட்டு இருக்கக்கூடிய ஒரு அந்த காவியம் வந்து உண்மையான வரலாற்றுக்கு சொந்தக்காரர்கள் கிடையாது என்பதனால் நாங்கள் அதை சொல்றோம். அப்படி ஒருவேளை அந்த கதை உண்மை என்று அவர்கள் சொல்லும் பட்சத்தில் வீழ்த்தப்பட்டவர்கள் என்று சொல்லப்படக்கூடிய இடத்தில் இருப்பவர்கள் தமிழர்கள். வீழ்த்தப்பட்டவர்கள் என்று இருக்கக்கூடிய அல்லது தொடர்ந்து எதிர்க்க வேண்டும் அசுரர்கள் என்று சொல்லக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடியவர்கள் தமிழர்களாக இருக்கிறார்கள். எனவே தமிழர்களை வீழ்த்திய ஒரு வரலாறை எப்படி என்னால் இருக்க முடியும்?
ராமன் வந்து வெறும் புராண கதை தான், புராண கதையாக மட்டும்தான் இன்னைக்கு சொல்லப்படுது அப்படின்னா பிறகு எதற்காக தமிழர்கள் வந்து ராவணனை கொண்டாட வேண்டும்? அது புராண கதை என்றால் இதுவும் புராண கதையாக தான் இருக்கணும். ராவணன் மட்டும் எதற்கு கொண்டாடணும்?
நாங்க அதாவது பெரியார், தந்தை பெரியார் மிக அழகா சொன்னார். நீங்க தினமலர் பத்திரிகை வாங்கி படிங்க, தினமலர்ல எதெல்லாம் எழுதியிருக்கோ அதுக்கு எதிராக நீங்க சிந்திச்சுன்னா அதுதான் நம்முடைய கொள்கை அப்படின்னு. அது மாதிரி இப்ப ராமாயணம் பொய் காப்பியம், போலியானது, அது புரட்டானது, அது வந்து ஒரு திரட்டப்பட்ட ஒரு பொய் காப்பியம் அப்படின்னு நாங்க சொல்றோம். இப்ப ராவணனை அவர்கள் சித்தரிக்கிற போது, எங்களை சித்தரிக்கிற போது, அப்ப நான் என்ன சொல்றேன், வீழ்த்தப்பட்டது எங்க மன்னன் என்று அந்த கதையில சொன்னால், இல்ல வீழ்த்தப்பட்டவன் எங்கள் மன்னனாக இருந்தாலும் கதையாக இருந்தாலும் இந்த நேரத்துல அப்படி புகழ் பாடினா நான் ராவணனை புகழ் பாடுவேன்.
முழுக்க முழுக்க பொய் அப்படின்னு ஒரு முகாந்திரத்தை எடுத்து வைக்கும்போது
பொய்ன்னு ஒதுங்கி இருக்கிறதுனாலதான் முதல்ல, அதனாலதான் நாங்க என்ன பண்ணோம், பொய்ன்னு ஒதுங்கி இல்லாம நாங்க என்ன கேட்டோம், ராமனை கூண்டில் ஏற்றி விசாரிச்சோம். பெரியாரிஸ்டுகள் எல்லாம் என்ன பண்ணாங்கன்னா, திராவிட சித்தாந்தத்தை பேசுகிற தமிழ் தேசிய அறிஞர்கள் எல்லாம் சேலத்துல அன்னைக்கே பார்த்தீங்கன்னா, அறிஞர் அண்ணாதுரை காலத்துல இருந்து எல்லாம் பார்த்தீங்கன்னா ராமனை கூண்டில் நிறுத்தி கேள்வி கேட்கிற மாதிரி அன்னைக்கு பட்டிமன்றங்கள் நிகழ்ச்சிகள்லாம் நடத்தப்பட்டது. எனவே ராமனை கேள்வி கேட்டுக்கிட்டு தான் இருந்தோம். ஆனா இப்ப ராமனை கேள்வி கேட்கிற இடத்துல வந்து நீங்க வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் வந்து தூக்கி கொண்டாடிக்கிட்டு இன்னைக்கு அதுக்கு சிவப்பு கம்பளம் விரிக்கிற நேரத்துல இனி இந்த கொண்டாட்டம் இருக்கட்டும். அப்படி பார்த்தா என்னுடைய மன்னன், என்னுடைய அந்த கல்ச்சர், அந்த பண்பாடு வந்து அழிக்கப்பட்டிருக்கு. எனவே அதை நான் கொண்டாடுவேன், நான் அதை கொண்டாடுறேன். அதனால அதனுடைய ராமனுடைய நேர் எதிரி அடையாளம் ராவணன் என்றால் அவன் அந்த அடையாளத்தை நான் கொண்டாட வேண்டிய தேவை இருக்குது. அதனாலதான் கொண்டாடுறோம்.
ராவணனை நீங்க வந்து கொண்டாடும் போது ராமரை வந்து மறுக்க முடியாது இல்லையா? ராமனை பத்தி சொல்லக்கூடிய கதைகளை வந்து வெறும் கதைகள், கட்டுக்கதைகள் அப்படின்னு நீங்க சொல்ல முடியாது இல்லையா?
நாங்க இப்பயும் சொல்றோம், ராமன் ராவணன் ரெண்டு பேருமே கட்டுக்கதை தான், இல்லைன்னு நாங்க மறுக்கல. ராமனை கொண்டாடுகிற போது எங்கள் வரலாறு அழிக்கப்படுகிறது.
ராமனை கொண்டாடுகிற போது, ராமனை தூக்கி பிடிக்கிற போது, ராமனை வைத்து அரசியல் செய்கிற போது, நான் ராவணனை வைத்து அரசியல் செய்ய வேண்டிய தேவை இருக்கிறது. அதான் இங்க எங்களுக்குரிய.
அப்ப வெறும் அரசியலுக்காக தான் இன்னைக்கு தமிழ் தேசியவாதிகள் மற்ற பிறமைக்காக தான் ராவணனை கொண்டாடுறது.
நீங்க அரசியலுக்காக ஆட்சி அதிகாரத்தை 1984 2 எம்பியா இருந்த பாஜக வந்து இன்னைக்கு 303 எம்பியா வர்றதுக்கான சூழல் உருவாக்குகிற போது 303 திரும்ப 2 கொண்டு வர அரசியல் நாங்க பண்ணணும் இல்லைங்க. அதுதான் அதற்கான அடையாளம்.
இல்ல அரசியல் தான். பாஜக வந்து ராமரை கொண்டாடுனா நாங்க ராவணனை கொண்டாடுவோம்.
கண்டிப்பா அரசியல் தான் பாஜக. அப்படி ஒத்துக்கிறீங்களா? சொல்ல சொல்லுங்க. பாஜக ஒத்துக்க சொல்லுங்க. பாஜக அரசியலுக்காக தான் ராமனை தூக்கி கொண்டாடுறோம்னு சொல்ல சொல்லுங்க, நாங்களும் சொல்றோம்.
இல்ல பிறகு எதற்காக பாஜக வந்து இன்னைக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து பிரம்மாண்டமாக இன்னைக்கு இந்த ramar கோயிலை கொண்டாடுது?
அரசியலுக்காக தான், அரசியலுக்காக தான், அரசியலுக்காக. ஆரிய பார்ப்பனியத்தினுடைய சூழ்ச்சி, ஆரிய பார்ப்பனியத்தினுடைய அதிகாரத்தை தவற விட்டு விடக்கூடாது என்பதற்கான ஒரு யுத்தி தான், அரசியல் தான். ஏன் உங்களுக்கு அவசர அவசரமா கொண்டாடுறீங்க? நான் கேட்கிற இப்ப கேள்வி, ayoththi யில பிறந்த ராமருக்கு வந்து இப்ப 2000 கோடி ரூபாய் திரட்டப்பட்ட நிதி, அரசாங்கம் ஒதுக்கிற நிதி, இதை தாண்டி பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாய் நிதியை வந்து வசூல் பண்ணி, நீங்க அது உங்களுக்கு தெரியும் எவ்வளவு வசூல் பண்ணீங்கன்னு, அங்க எவ்வளவு பிரச்சனை நடக்குதுன்னு. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நீங்க வசூல் பண்ணி இப்ப கட்டுறீங்க. நான் என்ன கேள்வி கேட்கிறேன், இதே தென்னகத்துல கும்பகோணத்துல ஒரு ramar கோயில் இருக்கு, பெரிய கடத்துல இருக்கு. குலோத்துங்க ராஜன் கால சோழன் காலத்துல கட்டப்பட்டது. 16ஆம் நூற்றாண்டுல 1625 கட்டப்பட்ட ராமசாமி கோயில். அந்த ராமசாமி கோயில் இப்ப இடிஞ்சு விழுற மாதிரி இருக்கு, முட்டு கொடுத்து வச்சிருக்காங்க. 2015 கும்பாபிஷேகம் நடந்துச்சு. இப்பயே இந்த பராமரிப்பு இல்லாம இருக்கு. அது இந்த நீங்க சொல்ற மாதிரி சேகர் பாபுவோடைய தலைமையில் இருக்கக்கூடிய இந்த அறநிலைய சமயத்துறையில இல்ல, இந்திய தொல்லியல் துறையில இருக்குது. 400 வருஷம் பழமை வாய்ந்த ramar கோவில்ல பட்டாபிஷேகம் செய்யப்பட்ட ramar மூலவராக இருக்கக்கூடிய கோயிலை உங்களால ஒரு கோயிலுக்கு ஒரு சிறு துரும்பு எடுத்து போட முடியல. 2000 கோடி ரூபாய் நீங்க திரட்டி கொண்டு போய் பிரதமரும் மற்ற நாடே சேர்ந்து நீங்க அங்க போய் கொட்டம் அடிக்கிறீங்களே, இந்த ராமருக்கு ஏன் நீங்க உங்களுக்கு ஒரு திரும்ப கூட எடுத்து போட முடியாது? ஏன் எடுத்து போடல? இதே ramar Thiruvidaimarudur Mahalingeswarar கோயிலுக்கு வந்து அவர் வந்து பூஜை செஞ்சாருன்னு இருக்குது. அந்த கோயிலுக்கு ஏன் ஒரு திரும்ப கூட எடுத்து போட மாட்டீங்க? rameswaram த்துக்கு வந்து கடைசியா அவர் வந்து ராவனை கொண்டதுக்காக நான் வந்து இது பண்ணேன்னு சொல்றாரு. ஆனா உங்களுக்கு என்னன்னா, இந்த கோயில்கள்லாம் உங்களுக்கு தமிழருடைய கையில இருக்கிறது, தமிழருடைய அடையாளத்துல நீங்க பார்க்க மாட்டீங்க. சேலத்துல இருக்கு வந்து ayoththi பட்டணம்னு ஒண்ணு இருக்கு. ayoththi பட்டணத்துல இருக்கக்கூடிய சேலத்துல இருக்கக்கூடிய ramar வந்து பட்டாபிஷேகம் செய்த இடமே வந்து ஐதீகப்படி பார்த்தா, புராணப்படி பார்த்தா சேலத்துல இருக்கக்கூடிய ayoththi பட்டணத்துல இருக்கக்கூடிய அந்த இடத்துல தான் நேற்று அங்க பூஜை நடந்துச்சு. தமிழ்நாடு அரசு சார்பா பூஜை நடந்துச்சு.
இல்ல தமிழ்நாடு அரசு சார்பா ராமருக்கும் பூஜை பண்றாங்க அப்போ.
தமிழ்நாடு அரசு சார்பா அந்த கோயிலுடைய கடமை 5 வேளை பூஜைனா செய்வாங்க.
இல்ல ஒரு பக்கம் அரசியலுக்காக தமிழ் தேசியவாதிகள் ராவணனை தூக்கி பிடிக்கிறார்கள், இன்னொரு பக்கம் திமுக வந்து இன்னைக்கு பாஜக ஏற்றுக்கொண்ட ராமரையும் ஏற்றுக்கொள்ள தயாரா இருக்காங்க.
அது திமுகவோட ரெட்டை நிலைப்பாட்டை திமுக தான் கேட்கணும், அவங்க அதுக்கு பதில் சொல்லி ஆகணும். நாங்களும் அதை கேள்வி கேட்டிருக்கிறோம். முதல் நாள் ராத்திரி வந்து babrimasjid இருந்த இடத்தில் எடுத்து ராமனை கட்டியது போகல, ஏற்க முடியாதுன்னு சொல்லிட்டு மறுநாள் நீங்க எங்க வேணாலும் போங்க சாமி, உங்களுக்கு ரயிலை ஏற்றி விட்றோம், பஸ்ஸை ஏற்றி விட்றோம், இருக்க இருப்பிட வசதி தரோம், உணவு தரோம், விமானம் ஏற தரோம்.
இடித்து விட்டு கட்டியதால் நாங்க போக மாட்டோம் அப்படின்னாரு.
இது வந்து மாத்தி மாத்தி பேச நீங்க அவங்கள்ட்ட கேள்வி கேளுங்க, அவங்க உரிய பதில் அவங்க சொல்லுவாங்க. ஆனா நாங்க கேட்கறது, நாங்க உண்மையான பெரியாரிஸ்ட், நாங்க உண்மையான தமிழ் தேசிய அரசியல்வாதி. ராவணன் பெயரை வச்சுக்கிட்டு சும்மா ஆட்டம் போட்டுக்கிட்டு அரசியல் பண்ணிக்கிட்டு வாக்கரசியலுக்காக எப்படி பாஜக செய்யறதோ அதே முகத்தோட இன்னொரு முகத்தை தமிழ்நாட்டுல சில பேர் செய்யறாங்க. அந்த மாதிரி ஆட்கள் கிடையாது. எங்களுக்கு தேவை தமிழ் மக்களை தட்டி எழுப்புகிற வேலையை செய்யணும், அதற்கான அரசியலை செய்யணும்.
Kudanthai Arasan அவர்கள் வந்து இன்னைக்கு உண்மையான பெரியாரிஸ்ட், நாங்கள் தமிழ் தேசிய அரசியலை பண்றோம் அப்படின்னா பெரியார் அவர்கள் ராவணனை ஏற்றுக்கொண்டாரா அப்படின்ற ஒரு கேள்வி வருது.
இல்ல, கிடையாதுதான்.
அப்ப பெரியார் வழியை நீங்க எப்படி பின்பற்றதா?
நாங்க எங்களுடைய கேள்வி என்னன்னா, நீங்க ராமனை வைத்து அரசியல் செய்கிற போது எங்களுக்கான தேவை எழுகிறது, ராவணனை வைத்து நாங்கள் அரசியல் செய்வோம் தான்.
இல்ல, அதுல இருந்தே பெரியாருடைய கொள்கைகள் முழுவதுமா கைவிடப்படுது இல்லையா?
இல்ல, நாங்க தமிழர் தான் தூக்கி பிடிக்கிறோம்.
நாங்க அரசியலுக்காக நீங்க ராமரை தூக்கி பிடிக்கும் போது
நாங்க தமிழ் பண்பாட்டை, தமிழ் அடையாளத்தை அழிக்கப்படுகிற. இப்ப நான் கேட்டல கேள்வி, modi வந்திருந்தார் ஸ்ரீரங்கத்துக்கு வந்தார்ல, 100 கிலோமீட்டர் இருக்கக்கூடிய கும்பகோணத்துல இருக்கக்கூடிய தென்னக ayothi என்று அழைக்கப்படுகிற, தென்னக ayothi என்று அழைக்கப்படுகிற ramar கோயிலுக்கு வந்திருக்கும்ல. ayothi க்கு போக முடியாதவன் தென்னக ayothi என்று அழைக்கப்படுகிற ராமசாமி கோயில்ல போய் ராமரை தரிசித்து வழிபட்டால் அவனுக்கு கிடைக்க வேண்டிய அத்தனையும் ayothi க்கு போனதுக்கு சமமா கிடைக்கும்னு சொல்லப்படுகிற இடத்துக்கு ஒரு சிறு துரும்ப கூட எடுத்து போட முடியலையே, தொல்லியல் துறைக்கு உட்பட்டது இருக்க. ஏன்? அப்ப இது அரசியல் தானே. அப்ப அவசர அவசரமா வடநாட்டில் இருக்கக்கூடிய இந்துக்களினுடைய அரசியல் வாக்குகளை ஒருமுகப்படுத்தி பெறுவதற்கான ஒரு நடவடிக்கையா மட்டுமே அவசர அவசரமா நீங்க திறக்கிறீங்க. ஏன் modi இன்னைக்கு போய் திறக்கிறாரு? போன வியாழக்கிழமையே அதை திறந்து அத்தனை சடங்கு சம்பிரதாயம் முடிக்கப்பட்டுச்சே, எல்லா விதமான இது முடிக்கப்பட்டுருச்சே. சும்மா ஒரு கண்ணாடியை காமிக்கிறதுக்கு நீங்க அரசியல் பண்றீங்க. அப்ப modi போய் கண்ணாடியை காட்டுகிறார் என்பது அரசியலா இருக்குது. ஆனா ramar கோயில் பிரதிஷ்டை பண்ணி அந்த லல்லா ராமலல்லாவுடைய இதை வந்து வச்சு எல்லாம் முடிச்சு என்ன அந்த சடங்கு சம்பிரதாயமோ ஐதீகமோ அதன்படி வியாழக்கிழமையே முடிஞ்சிருச்சு. அப்புறம் கண்ணாடி காட்டி ராமருக்கு பூவை தூக்கிட்டு வர்றதுக்கு ஏன் அரசியல் பண்றீங்க? அது ஏன் லைவ் பண்றீங்க? நீங்க லைவ் போட்டிருந்தா அன்னைக்கு வியாழக்கிழமை லைவ் போட்டிருக்கணும். ஒவ்வொரு பத்திரிகையிலையும் நீங்க வந்து நோட்டீஸ் வச்சு அனுப்புறீங்களே. ஒரு வீடு வீடா போய் விளக்கேத்துன்னு சொல்ல, விளக்கேத்துனா என்னைக்கு ஏத்திருக்கணும்? வியாழக்கிழமை அன்னைக்கு ஏத்திருக்கணும். ராமலல்லாவை வந்து முறைப்படி பிரதிஷ்டை பண்ணனால அன்னைக்குதான் மூச்சு கொண்டு வராங்களா? எங்கேயாவது சிலை நடக்குமா? சிலை பேசுமா? சிலைக்கு காது கேட்குமா? சிலைக்கு வந்து இருதயம் இருக்கா? சிலைக்கு மூளை இருக்குதா? சிலைக்கு கை கால் நடக்குமா? சிலைக்கு பக்கத்துல போய் நீங்க தடுமாறி விழுந்தா சிலை கை தூக்கி விடுமா? ஒன்னும் நடக்காது. அப்ப சிலைக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குன்னா என்ன அர்த்தம்? ஏங்க சிலைன்னு உள்ள தெரிஞ்சாங்க. சங்கராச்சாரிய காஞ்சிபுரத்துக்குள்ள போய் பொம்பளைய வச்சு ஒரு பாப்பனர் என்ன பண்ணாரு? அது சிலைன்னு தெரிஞ்சு என்ன பண்ணாரு? சிலைன்னு தெரிஞ்சாங்க உள்ள திருட்டுத்தனம் பண்றாங்க. சிலைன்னு தெரிஞ்சாங்க சிலையோடைய இதை சுரண்டுறாங்க. சிலைன்னு தெரிஞ்சாங்க சிலையோடைய நகையை திருடுறாங்க. அப்ப அந்த நீங்க சொல்ற ஐதீகப்படி அங்கே பிரதிஷ்டை பண்ண நாள் வியாழக்கிழமைன்னா நீ அன்னைக்கு தான் லைவ் பண்ணிருக்கணும். அப்ப modi போறது லைவ் பண்ணனா உங்களுக்கு அரசியல்.
அரசியல் ஆதாயத்திற்காக தான் பாஜக செய்யுது.
Ramar வந்து இன்னைக்கு ராவணனை வந்து அழிச்சார், ஒரு தமிழரை அழிச்சார், நீங்க சொல்வது போல அழிச்சார் அப்படின்னா தமிழ்நாட்டுல ராமரை கோயில் கட்டி கொண்டாட வேண்டிய அவசியம் என்ன?
அதாவது பாருங்க, ஆரிய பார்ப்பனியத்தினுடைய எதிர் துருவம் தான் இந்த அரசியல் சக்திக்கானதை நாங்க பார்க்கணும். இப்ப ராவணனுக்கு வடநாட்டுல கோயில் இருக்கு, ஒரிசால கோயில் இருக்கு, வடநாட்டுல பல இடங்கள்ல ராவண கோயில், பெரிய பெரிய கோயில் இருக்கு. ஏன்னா அவர்கள் எழுதி வைத்திருக்கக்கூடிய ராமாயணத்திலேயே ராவணனை யோக்கியமான காரணம் காட்டிருக்காங்க. மலை சதை மாதிரி மலை பெரிய உயரத்தை கொண்ட ஒரு
தமிழனாக ராவணனே தமிழனாக காட்டியிருக்காங்களா?
யாரோ, ஆனா நான் பிராமின் அப்படி வச்சுக்க, அதான் புரிஞ்சுக்கிற மாதிரி சொல்றேன். பிராமணர் அல்லாத ஒருவன் சூத்திரன், அவன் வந்து அவனை காட்டுறப்ப என்ன காட்டுறான், அவனை யோக்கியமான காட்டிருக்காங்க. ஆனா ராமனை எப்படி காட்டிருக்காங்க? பெண் பித்தர் என்று காமிச்சிருக்காங்க, போதை வஸ்துக்களை உண்ணக்கூடிய ஒன்று காட்டிருக்காங்க. எங்க ஊர்ல எங்க கிராமத்துல வந்து பல பழமொழி உண்டு. ஏடா சோத்து பண்டாரம், ஏடா சோத்து பண்டாரம், தடி ராமன், சோத்தன் தடி ராமன் மாதிரி உட்கார்ந்துருக்கேன்னு. ஏன்னா ராமாயணத்தை வர ராமன் வந்து எவ்வளவு அவ்வளவு பெரிய போர் வீரனோ பெரிய மன்னனோ அப்படிப்பட்ட நபர் கிடையாது என்பதற்கான வழக்கொழித்த ஒரு பழமொழி தான். ஏன்னா தடி ராம, ஏன்னா சோத்து பண்டார ராம மாதிரி உட்கார்ந்துருக்கிய, திண்ணையில உட்காந்துருக்க சும்மா சோம்பேறிகளை கூப்பிட்டு ஏன்னா தடி ராமன் தான் சொல்லுவான். ஏன்னா ராமன் அவ்வளவு பெரிய ஆள் இல்லைன்றத அந்த காப்பியத்தை வச்சு ராவணன் தான் மிகப்பெரிய போர் வீரன், வந்து ஒரு சிறந்த மன்னன், நற்பண்பு உள்ளவன், அறநெறி போற்றியவன், அன்பால் அந்த மக்களை வழிநடத்தியவன், அத்தனை நிர்வாக திறனும் கொண்டவன் என்பதை சொல்லுது. ராமன் வந்து என்ன பண்றாரு, சீதையை கொண்டு வந்து ராவனை கொண்டு விட்டு இவரை வதம் செய்துட்டு வராரு. வந்து இங்க வராரு, இங்க வந்து முடி சூட்டிக்கிறார். சேலத்துல அயோத்தியா பட்டத்துக்கு வந்து முடி சூட்டிக்கிறார். முடி சூட்டிட்டு போனோன்னு, ஏன்னா அப்படி பார்த்தா அன்றைய காலகட்டத்துல வந்து ராமன் முடி சூட்டக்கூடாது வடக்க அந்த ஐதீகப்படி, அதனால முடி சூட்டி கூட அவசர கதியில முடி சூட்டிக்கிறாங்க. இது பாஜக அது அங்கே அவங்களுக்கு இருக்கிற அத்தனையும் உங்களுக்கு இருக்கும். அடுத்தவன் எம்எல்ஏவை புடுங்கிறது, அடுத்தவன் கட்சியில ஜெயிச்சிருக்கிற எம்பியை புடுங்கிறது, இதே வேலையை வச்சுக்கிட்டு அடுத்தவன் கட்சியில ஆளை பிடிக்கிட்டு வந்து எப்படியாவது அந்த இடத்த கைப்பற்றுறதுக்கான வேலையை செய்யறது. அதே அவசர அவசரமா பட்டாபிஷேகம் சூடிக்கிறது வந்து ramar காலத்துல ராமரை போதிக்கக்கூடிய அத்தனை பேருக்கு இது இருக்கு.
ஏன் ராமர்னு சொன்னோன்னே ஏன் ராமரையும் பாஜக ஒன்றை ஒரு சேர ஒரே நேர்கோட்டில் சொல்றீங்க?
இது ரெண்டு பேரையும் பிரிக்கவே முடியாது. ராமரை வச்சு அரசியல் பண்ணாங்க. இல்லைன்னா 2 எம்எல்ஏ 303 எம்எல்ஏ எப்படி வந்திருக்கும், எப்படி வந்திருக்க முடியும்? இத்தனை மாநிலத்தில் ஆட்சி வச்சிருக்காங்கன்னா
வெறும் ramar பேரை மட்டுமே சொல்லி அரசியல் பண்ணிட்டு வர்றாங்களா?
இந்துக்கள் என்கிற அந்த ஒரு பெரும்பான்மை டோட்டலிசம் என்று சொல்லக்கூடிய பெரும்பான்மை அரசியலை பாஜக இந்துக்களை ஒருமுகப்படுத்துகிற அரசியல் சக்தியாக மாற்றுகிற வேலையை தொடர்ந்து செய்து வெற்றி பெற்றிருக்கிறார்.
அதனாலதான் அவங்க இதை தொடர்ந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. 1947 காந்தியை சுட்டு கொண்ட பிறகு இதே யோகி ஆதித்யநாத்துடைய தாத்தா அவர் வந்து திக்விஜய் சிங் வந்து அப்பயே வந்து என்ன பண்ண, நான் காந்தியை சுட்டுக் கொல்லுவேன்னு சொன்னார். மேடையில் பேசினாரு. காந்தி சுட்டுக் கொல்லப்படுகிறார். சுட்டுக் கொல்லுவேன் என்று பேசியவர்கள் எல்லாரையும் சேர்த்து அந்த வழக்குலையும் சேர்த்தாங்க. விசாரிக்கப்பட்டு பின்னால் விடுதலை செய்யப்பட்டாரு. அவருடைய பேரன் தான் இன்னைக்கு யோகி ஆதித்யநாத். அதே அவர் நேற்று அவர் வந்து ஒரு ஆங்கில ஊடகத்துல அவர் வந்து சொன்னப்பட்டிருக்கிற செய்தி வெளி வந்து இன்னைக்கு தமிழ் பத்திரிகையாளர்கள்லாம் இன்னைக்கு அதை பத்தி பேசியிருக்கிறாங்க. அப்படி திக்விஜய் சிங்கோடைய பேரனா இருக்கக்கூடிய இந்த யோகி ஆதித்யநாத் அவருடைய ஆட்சியை 2014 ஆட்சிக்கு வந்த பிறகு என்ன செஞ்சாரு? ஒரே மாசத்துல ஆட்சிக்கு வந்த பிறகு 1240 பேரை படுகொலை செஞ்சார். என்கவுண்டர் பேர்ல சுட்டுக்கணும். ஒரு மாசத்துல ஒருத்தரை நீங்க சுட்டு கொன்னாலே கேள்வி கேட்கட்டா பதில் சொல்ல வேண்டியது நாட்டுல 1240 பேரை பட்ட பகல்ல சுட்டு கொன்னாங்க. கேட்டா இது வந்து ராமராஜ்யத்தினுடைய ஆரம்பம் அப்படின்னு சொன்னாங்க. ராமராஜ்யத்தினுடைய ஆரம்பம்னு சொன்னாங்க. அப்ப யோகி ஆதித்யனுடைய தாத்தா ராமலல்லா சிலையை கொண்டு போய் அவரும் 7-8 பேர் சேர்த்து கொண்டு போய் வச்சாங்க. ஒரு மகரிஷியும் சேர்த்து வச்சாங்க. அந்த வச்ச இடத்துல நீங்க ராமலல்லான்னா இப்ப ramar குழந்தையா இருக்கிறாருன்னு சொல்லி இன்னமும் குழந்தையா வாழ்றாரு. என்ன எவ்வளவு நாள் குழந்தையா இருப்பார் ramar?
இன்னைக்கு குழந்தை ராமருடைய சிலையை தானே இன்னைக்கு வச்சிருக்கிறாங்க.
அதான் எவ்வளவு நாள் குழந்தையா இருப்பாரு? எவ்வளவு நாள் குழந்தையா இருப்பாரு? உங்களுக்கு வயசு அநேகமா 30 இருக்குன்னு நினைக்கிறேன். 30 வருஷத்துக்கு முன்னாடி நீங்க குழந்தையா இருப்பீங்க. இப்பயும் குழந்தை உங்களை எப்படி சொல்ல முடியும்? இது எந்த இடத்துல நியாயம்? இது கொஞ்சமான அறிவியல் வேணா. சரி, நீங்க அந்த நினைவா வைக்கிறீங்கன்னா அப்ப நினைவா வைக்கக்கூடிய அந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த சூழலை என்னைக்கு நீங்க பிரதிஷ்டை பண்ணி மூச்சு சுவாசம் காத்து ஊதுறீங்க, நீங்க சிலைக்கு உயிர் ஊட்டுறீங்க.
இல்ல இன்னைக்கு
சரி, அதையா லைவ் பண்ணல? நான் கேட்கிறேன், நீங்க பாஜக காரன்ட்ட கேளுங்க, அதை ஏன் லைவ் பண்ணல? வியாழக்கிழமை அன்னைக்கு அந்த எல்லா விதமான இது முடிஞ்சு. இன்னும் சொல்ல போனா பாஜகவில் இருக்கக்கூடிய இன்றைய பிரதமராக இருக்கக்கூடிய நரேந்திர modi அவர்கள் பார்ப்பனிய சமூகத்தை சேராதவர். எனவே வியாழக்கிழமை அவரை இல்லாமே எல்லாத்தையும் முடிச்சுட்டாங்க. இதுவும் ஒரு பக்கம் பிரச்சனையா இருக்குது. இதெல்லாம் பேச சொல்லுங்க. ஆக அவங்களுக்கு என்னன்னா இதை வச்சு என்ன அவங்களுடைய சாங்கியம்படி சடங்குபடி அவங்களுடைய இதுல எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சுக்கிறாங்க. ஆனா பிரதமரை எப்படி பயன்படுத்துறாங்கன்னா அரசியலா அந்த நிகழ்ச்சியை பயன்படுத்துறதுக்கு பிரதமர் வர சொல்லி கண்ணாடி காட்டி அந்த நிகழ்ச்சியை ஒரு தொகுத்து அதை பெரிய நிகழ்ச்சியா மாத்துறாங்க.
இல்ல இங்க பிரதமருக்கே அங்க வந்து ஒதுக்கப்படுது அப்படின்னு
நான் என்ன கேட்கிறேன், வியாழக்கிழமை அன்னைக்கு வீட்டுல விளக்கேற்ற சொல்லி வீடு வீடா போய் சொல்ல வேண்டியதுதானே? பிரதமர் அன்னைக்கு விரதம் இருந்தார்ல, அன்னைக்கு போக வேண்டியதுதானே நீங்க? அன்னைக்கு விளக்கு, அதுதானே ராமனுக்கு செய்யற கடமை. அப்ப நீங்க ராமருக்கு செய்யற கடமையா இருந்தா அன்னைக்கு செய்யல, பிரதமர் கண்ணாடி காட்டுறனால்னா அப்ப அரசியல் தானே. உங்க அரசியலை வீழ்த்துவதற்கு நாங்க எடுக்கிறோம்.
நீங்க சொல்லுவதை போல வந்து இப்ப தமிழ் இந்துக்கள், இப்ப வட மாநில இந்துக்கள் அப்படின்னா இப்ப யார் இந்துக்கள்? எல்லா இந்துக்கள் இப்ப ராவணனுக்கும் அங்கேயும் சிலை இருக்கு, வட மாநிலத்துல ராமருக்கு இங்கேயும் சிலை இருக்கு.
ரெண்டு இந்துக்கள் இருக்காங்க. ராமராஜ்யம் வேணும்னு சொல்றவன் அவன் இந்துவா இருக்க முடியாது. அவன் இந்து பாசிச வெறியர்.
ஏன் இருக்க முடியாதுன்னு கேட்பாங்கல்ல.
ஆமா, இந்துவா இருக்கக்கூடிய இந்துன்னா யார் தெரியுங்களா?
இப்ப இந்துக்குன்னு தனிப்பட்ட தகுதி என்ன இருக்குன்னு கேட்பாங்க.
இங்க அதை தான் நான் கேட்கிறேன். இது அம்பேத்கர் கேட்டிருக்காரு. அவர் வால்யூம் 7 8 இதை பத்தி பெரிய அளவுல கட்டுரை எழுதியிருக்காரு. அதுல குறிப்பா 8வது வால்யூம்ல யார் இந்துக்கள், இந்துக்கள் தங்களை இந்துக்களாக உணராமல் இருப்பதற்கான காரணம் என்னன்ற கேள்வி கேட்டு அவர் பதிலே சொல்லியிருக்காரு. அப்போ ஒரு இந்துவர்கிட்ட போய் கேள்வி கேட்டா என்ன பதில் சொல்லுவான்? அப்படி ஒரு முகமதியர்கிட்ட போய் கேள்வி கேட்டீங்கன்னா, அவர் என்ன சொல்லுவார்னா, நான் என்னுடைய மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம், இந்த மார்க்கம் எனக்கு பிடித்திருக்கிறது, நான் பின்பற்றுகிறேன் என்று அவன் சொல்லணும். அதனால நான் முகமதியர்னு சொல்லுவான், இஸ்லாமியன்னு சொல்லுவான். ஒரு கிறிஸ்தவன்ட்ட போய் கேட்டீங்கன்னா, நான் கிறிஸ்தவன், நான் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டிருக்கிறேன், அவர் என்னை மீட்கிறார், அவர் என்னை வழி நடத்துகிறார், நான் எனவே அவருடைய கொள்கையை ஏற்றுக்கொண்டு அவர்கிட்ட போயிட்டேன்னு சொல்றான். ஒரு பௌத்த மார்க்கத்தை தள்ளி கொண்டு விட்டு போய் கேட்டீங்கன்னா, பௌத்த நெறி என்பது ஒரு சிறந்த நெறி, மானுடைய வெள்ளக்கான ஒரு சிறந்த கொள்கை, அந்த நெறி எனக்கு பிடிச்சிருக்கு, அந்த வாழ்வியல் முறை பிடிச்சிருக்கு, நான் எனவே யாருக்கும் இம்சை செய்யக்கூடாது அப்படின்ற அடிப்படையில் நான் வந்து வாழ விரும்புகிறேன், எனவே நான் ஒரு பௌத்தனாக இருக்க விரும்புகிறேன், பௌத்தனா மாறிடுவான். இதே மாதிரி பார்சியை கேட்டாலும் சரி, சீக்கியனை கேட்டாலும் சரி, எல்லாத்துக்கும் ஒன்று சொல்லுவான். அல்லது குருநானக் என்னுடைய தலைவர், யாராவது ஒருத்தர் அடையாளம் சொல்லுவான். இந்து மதத்துல யாரை சொல்லுவாங்க?
இல்ல யாரை சொல்லணும்னு சொல்றீங்க?
நீ யாரை சொல்லுவீங்க?
தமிழ் கடவுள் முருகன் சொல்லுவாங்களா?
முருகனை சொன்னா நாங்கள் வாழ்த்துறோம், வரவேற்கிறோம், வேற யாரெல்லாம் சொல்லுவீங்க? ஏன் காரணம் என்னன்னா, ஒருவனை கேட்டீங்கன்னா எனக்கு ராமன் சொல்லுவான், இன்னொருத்தரை கேட்டா நான் கிருஷ்ணன் சொல்லுவான், இன்னொருத்தரை கேட்டா நான் சிவன் சொல்லுவான், இன்னொருத்தரை கேட்டா பெருமாள்னு சொல்லுவான், இன்னொருத்தரை கேட்டா மகாவிஷ்ணுன்னு சொல்லுவான், வந்து பிரம்மான்னு சொல்லுவான், இப்படி சொல்லுவான். சரி, இந்து கடவுள்ல அடுத்தது பெண் கடவுளை கேட்டீங்கன்னா மாரியம்மான்னுவான், லட்சுமின்னுவான், பார்வதின்னுவான். அப்ப இந்த வேரியஸ், இந்த டிஃபரன்ஸ் எப்படி இருக்குன்னா செக்மெண்ட் செக்மெண்டா இருக்கும். ஒன்றை வணங்கக்கூடிய, இப்போ உதாரணமா ஒரு இஸ்லாமியர் வந்து அதை ஏற்றுக்கொண்ட வந்து இன்னொரு மத இன்னொரு கடவுளை வணங்க மாட்டான். பெரும்பான்மையை பார்த்தீங்கன்னா வணங்க மாட்டான். எந்த கோயிலையும் பிள்ளையார் கோயிலையும் போய் கும்பிட மாட்டான். 100க்கு 90 விழுக்காடு வச்சு ஒருத்தர் ரெண்டு பேர் வேற மாதிரி இருக்க நாடுகளை விட்டா பெரும்பான்மை அடிப்படை. ஒரு கிறிஸ்தவனா இருக்கணும், அந்த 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 ஒரு கிறிஸ்தவன் என்பதை விட அந்த மத கோட்பாடு அப்படி வச்சுக்கலாம். இப்போ இந்து மதத்துல ஜனநாயகம் கொடுக்கப்பட்டிருக்குன்னு யாரை வேணாலும் வணங்கிக்க, அதெல்லாம் பெருமையா பேசக்கூடியதான். ஆனா என்ன காரணம், பிரச்சனை என்னன்னா, இங்க ராமனை வணங்கக்கூடியவன் ராமனை வணங்குவான், திடீர்னு பார்த்தா கிருஷ்ணனையும் வணங்குவான், சிவனையும் வணங்குவான். சிவன் கோயில போய் வில்வ இலையை பறிச்சு வந்து வணங்குவான், வில்வ மரத்தை நடுவான். பெருமாள் கோயிலுக்கு போனான்னா துளசி இலை எடுத்து வந்து கொடுப்பான், பெருமாளை வணங்குவான். அதே நேரத்துல முருகன் கோயிலுக்கு போனா அங்க வேப்பிலை எடுப்பான், மாரியம்மன் கோயிலுக்கு போய் வேப்பிலையை வச்சிருப்பான், முருகன் கோயிலுக்கு போய் வேப்பிலையை நின்றுட்டு இருப்பான். அப்ப இது எல்லாத்தையும் ஒன்னை தாண்டி ஒன்னை இணைக்கிற புள்ளியில எங்கேயுமே இல்லை. அவனா இதெல்லாம் எனக்கு சொந்தமானது நினைச்சிக்கக்கூடிய ஒரு சூழலை இந்த 2000 வருஷமா இந்த காப்பியங்கள் உருவாக்கி இருக்கு. இந்த மனு தர்ம சட்டங்கள் உருவாக்கி இந்துன்னு கொண்டு வந்து நிறுத்துறதுக்கு இந்து இந்து என்பதற்கான ஒரு நிலையான புள்ளியில அவன் ஒரு இறைப்பணி செய்வதற்கான எந்த சூழலும் அற்றவனாக அவனை மாற்றி வைத்திருக்கார். எனவே இந்துவாக இருக்கக்கூடியவனுக்கு அங்க ஒரு சிலை இருக்கு, இங்க ஒரு சிலை இருக்கு, அந்த சிலை இருக்கு, இந்த சிலை இருக்கு, இந்த மரம் இருக்கு, இது பாம்பு இருக்கு, பல்லி இருக்கு, பூச்சி இருக்கு, நான் வணங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவான். அவனுக்கு ஒரு நிலையான தன்மை. இதைத்தான் ஆரிய பார்ப்பனியம் பயன்படுத்துகிறது, இதைத்தான் ஆரிய பார்ப்பனியம் உருவாக்குகிறது, இதைத்தான் நாங்கள் எதிர்க்கிறோம். எங்க ஊரில் இருக்கக்கூடிய இந்துக்கள் சொல்ல நீங்க வரையறை வச்சிருக்கீங்களே. ஒரு வெள்ளை ஏகாதிபத்திய அரசாங்கம் வந்த போது, வெள்ளை ஏகாதிபத்திய அரசாங்கம் வந்து 18ஆம் நூற்றாண்டுல யாரெல்லாம் முகமதியர் இல்லையோ, யாரெல்லாம் கிறிஸ்தவர் இல்லையோ, யாரெல்லாம் பார்சி இல்லையோ, இவங்களை இல்லாதவர்கள் யாரெல்லாமோ அவன் தான் இந்து, அவன்லாம் இந்து அப்படின்னு சொல்லி வர்ணாசிரமத்துல நீ வகுத்தளித்த அந்த 4 வருணத்தையும் ஒன்னாக ஒரு ஒயிட் பேண்ட் போட்டு கட்டிட்டான். உனக்கு வசதியா போச்சு. ஏன்? பாப்பானுக்கு இங்க நாடு கிடையாது, பாப்பானுக்கு இங்க மொழி கிடையாது, பாப்பானுக்கு இங்க எந்த உரிமையும் கிடையாது. எனவே பார்ப்பான் எந்த உரிமையற்றவனாக இருப்பவனை சேர்த்து பிற்படுத்தப்பட்ட மக்கள், மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்கள், பழங்குடியின மக்கள், பட்டியலின மக்கள் எல்லாரையும் ஒரு வைண்ட் அப் பண்ணிட்டான். எப்படி? சூத்திர, சத்திரிய, வைசிய எல்லாரையும் சேர்த்து கட்டிட்டான். அவன் கட்டிட்டு போயிட்டான். இப்ப அதனால உங்களுக்கு இந்துன்னு சொல்லி நீ போய் ஆரிய பார்ப்பனியத்தை நேரா பேசி பாரு, நேரா பேசுங்க சொல்றேன். நீங்க ராமன் வந்து வந்து பாப்பான்னு சொல்லி நேரா பேசுங்க, பார்ப்பனன் தான் சொல்லி பேச முடியாது. ஏன்னா இப்ப உங்களுக்கு அரசியல் வந்து ஆதாயம் அடைவதற்கு பிற்படுத்தப்பட்ட மக்கள்ல ஒரு குறிப்பிட்ட சதவீதத்தை இந்துக்களாக உணர வைத்து அவர்களையும் இணைத்து இந்த அரசியல் கட்டமைப்புக்கு வந்து நிற்கிறாங்க. அப்ப ஆட்சி அதிகாரத்தை வந்து நிற்கிறப்ப அதை இழக்க முடியாது. மீண்டும் உருவாக்குவதற்கு அல்லது மீண்டும் அதை தக்க வைத்துக் கொள்வதற்கான அரசியல் சூழலில் ராமனை வைத்து அரசியல் செய்கிறாங்க.
இறுதியாக ஒரு கேள்வி, அதாவது ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் அவர்கள் ராமனை கொண்டாடும் போது தமிழனுடைய ராவணனை நாங்கள் கொண்டாடுவோம் அப்படின்னு ஏற்கனவே பதிவு பண்ணியிருந்தீங்க. அப்ப தமிழர்கள் வந்து யாரை கொண்டாடணும், யாரை வணங்கணும் அப்படின்ற ஒரு கேள்வி.
தமிழர்கள் வந்து பொதுவாக எப்படின்னா சிலைகளை கொண்டாடாதவர்கள். தமிழர்களை பொறுத்த வரைக்கும் வந்து அவருடைய வழிபாட்டு முறைகள் எல்லாமே இயற்கைக்கு நன்றி செலுத்துகிறதா இருக்கும். இயற்கை கூட வணங்குற முறை கிடையாது. அதுல வணங்குற முறைகள்லாம் வந்துச்சுன்னா நடுகல் முறை இருந்துச்சு. அது யாருன்னா நமக்காக வாழ்ந்தவன், நம்ம போராடியவன், வழிகாட்டியவன், பாதுகாத்தவன். அவனை நினைச்சு அவனுக்கு அவன் என்ன சாப்பிட்டானோ, போனானோ, வந்தானோ, தின்னானோ, தூங்குனானோ, அந்த இடத்துல நினைச்சு அவன் என்னத்தை நேசிச்சானோ, அவன் சுவாசிச்ச காற்று சுவாசிக்கக்கூடிய அந்த இடத்துல அதையெல்லாம் பாதுகாக்க வேண்டும் என்கிற அற உணர்வோடு வாழக்கூடிய தன்மை படை. நட்டக்கல்லும் பேசுமோ நாதன் உள்ளிருக்கையிலே என்று சொன்னவன் தமிழன். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று பேசியவன் தமிழன். எனவே நட்டக்கல்லும் பேசாது, அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாள் என்று சொன்னவன். அன்பால் அரவணைத்தவன், அன்பால் பேசியவன், அன்பால் வணங்கியவன். அதை ஒரு இலக்கியமாக்குகிற போது கூட அந்த இலக்கியங்கள் எப்படி சொன்னிச்சுன்னா அறத்தை போதித்து, அன்பை போதித்து, அந்த அன்பும் அறமும் தான் இல்லற வாழ்வை உருவாக்கி தந்தது. அந்த இல்லற வாழ்வியல் முறை என்பது ஒரு பொது வாழ்க்கைக்கான தத்துவமாக அது மாற்றப்பட்டது. ஆணும் பெண்ணும் சமம் என்று சொன்னது. ஆணுக்கு பெண் சமம் என்கிற அந்த தத்துவமே எங்கிருந்து வருதுன்னா முதல்ல குடும்பத்திலிருந்து தொடங்குகிறது. குடும்ப தலைவன், குடும்ப தலைவி, ரெண்டு பேருக்கு சம. அந்த தலைவன் தலைவி இது எந்த செட்டப்பும் இல்லை, எந்த கட்டமைப்பும் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு கட்டமைப்பை கொண்ட ஒரு இனம் தமிழினம். இவர்கள் இது எங்களுக்கென்று ஒரு மிகப்பெரிய, நமக்கென்று மிகப்பெரிய தொன்மையான அரசியல் இருக்குது, பண்பாடு இருக்குது, கலாச்சாரம் இருக்கிறது, மிக தொன்மையான நாகரிகம் இருக்கிறது, அறிவியல் பூர்வமான நாகரிகம் இருக்கிறது. இந்த பஞ்சபூதம் என்று சொல்லக்கூடிய ஐந்தையும் வளைக்கிற, ஆள்கிற பேராண்மை பெற்றவனாக இருக்கக்கூடியவனாக இருக்கு. எனவே பெண்ணை மதிக்கக்கூடியவன். இந்த பெண்ணை மதிக்கக்கூடிய இந்த அரசியல் தான் எங்கள் அரசியல், இந்த பண்பாடு தான் எங்கள் பண்பாடு என்றால், முருகன் அழகனாக இருந்தால், முருகன் வந்து இடைச்சாதியும் கீழே இருக்கிற ரெண்டு சாதியாக பிரிச்சு வச்சவனை ஒன்னா சேர்க்கணுன்றதுக்காக தான் வள்ளி தெய்வான்னு சாமியை வச்சு கும்பிடுற பண்பே எதுக்குன்னா, இவன் வேற அவன் வேற கிடையாது, நம்மளாம் ஒண்ணுதான்னு சொல்றதுக்காகவே ஒரு நடைமுறையை உருவாக்கக்கூடிய குலம். சிவன்னா சுடுகாட்டுல நின்று அவரு ருத்ர தாண்டவன், தீமைக்கு எதிராக ருத்ர தாண்டவன்னு அப்படிதான் வழிபட்டான். சிவனிய வழிபாட்டு முறை அதுதான். பௌத்தம் இன்னும் சொல்ல போனா இந்த மண்ணில் பௌத்தம் தான் எங்கள் மூதாதையனுடைய வழிபாட்டு மார்க்கமாக இருந்தது. சமணம் தான் எங்களுக்கான இலக்கியத்தை தந்தது. சமணம் தான் எங்களுக்கான வாழ்வியல் முறையை நெறியை தந்தது. எனவே தமிழ் புலவர்களை உருவாக்கியது, பெண்களை படிக்க வைத்தது, ஆணுக்கு பெண் சமம் என்று சொன்னது. ஆனால் இந்து ராஜ்யம், இந்து ராஷ்டிரம் என்று சொல்லக்கூடிய இந்த தத்துவம் பெண்களை அடிமைப்படுத்தக்கூடியதாக இருக்கு. பெண்களை வந்து 11 பேர் சேர்ந்து கர்ப்பிணி பெண்ணை கற்பழித்து விட்டு, பச்சிளம் குழந்தையை கொலை செய்து விட்டு, குடும்பத்தில் இருக்கிறவரை அத்தனை பேரும் கொலை செய்தவர்களை விடுதலை செய்கிற எண்ணம் ஒரு அரசுக்கு இருக்கிறதுனால அந்த அரசு தான் ராமராஜ்யத்தினுடைய அரசாக இருக்கிறது சொன்னா அந்த அரசு எங்களுக்கு தேவை. அந்த பெண்ணுக்கான நியாயம், நீதி கொடுக்க வேண்டிய அரசு தான் எங்களுக்கான அரசாக இருக்க வேண்டும், அதற்கான சட்டமாக இருக்க வேண்டும். எனவே இந்த ராமராஜ்யத்திற்கு, இந்திய ராஜ்யத்திற்கு தடையாக இருப்பது இந்திய அரசியலமைப்பு சட்டம் என்று சொன்னால், இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை ஒரு இந்து சட்டமாக மாற்ற வேண்டும் என்று துடிப்பவர்கள் ராமராஜ்யத்தை நிறைவேற்ற வேண்டும், இந்து ராஷ்டிரத்தை உருவாக்க வேண்டும். ஒரே நாடு, ஒரே பண்பாடு, ஒரே அரசியல், ஒரே தேர்தல் முறை, ஒரே சம்பள முறை என்று எல்லாவற்றையும் ஒற்றை புள்ளியில் கொண்டு இணைக்கக்கூடியவர் யாராக இருக்க முடியும் என்றால் அவர்கள் ஒரு பாசிஸ்டாக தான் இருப்பார்கள், சர்வாதிகாரியாகத்தான் இருப்பார்கள். எனவே சர்வாதிகாரம் இந்த மண்ணில் நிலைத்ததாக சரித்திரம் இல்லை, வரலாறு இல்லை. சர்வாதிகாரத்தை தலைகீழாக புரட்டி போடுவோம். அது modi உருவத்தில் இருந்தாலும் சரி, ஆரிய பார்ப்பனியம் எந்த ரூபத்தில் வந்தாலும் சரி, அல்லது ராமன் வழியாக வந்தாலும் நாங்கள் அதை தலைகீழாக புரட்டுவதற்கு ராவணனையும் கையில் எடுப்போம். எங்களுக்கு நிலையாக இருக்கக்கூடிய எங்கள் ராமசாமி, ஈவே ராமசாமி தலைமையில் நின்று போராடுவோம். எனவே இங்கே ராமகிருஷ்ணனாக ராமனையும் கிருஷ்ணனையும் சேர்த்து பெயர் வைக்கப்பட்ட ராமகிருஷ்ணன் தந்தை பெரியார் திராவிட கழகத்தின் தலைவராகி இருந்து தமிழ் சமூகத்துக்கு சேவையாற்றக்கூடிய ராமகிருஷ்ணனாகத்தான் இருப்பார்கள். இங்க இருக்கக்கூடிய இந்துக்கள் யாராக இருப்பார்கள் என்று சொன்னால், நாகூருக்கு போறப்ப நாகூர்ல பார்த்தா உடனே நாகூர் தர்காக்கு உள்ள போய் ஒரு இருக்கிற புடவையை மேல போட்டு இருக்கிற கர்ச்சிப்பு தள்ள வச்சுட்டு எனக்கு நல்லது செய்யுங்கன்னு கேட்கிற இந்துக்களாக நாங்கள் இருக்கிறோம். அப்படியே மாதா கோயிலுக்கு போனா மாதாவே எங்களுக்கு நல்லது செய்யுங்க, இயேசுவே எங்களை மீட்க ரட்சிங்க என்று சொல்லுகிற இந்துக்களை தான் நாங்கள் எதிர்பார்க்கிறோம். ஆனால் அல்லாஹ் கோயில் பக்கத்துல ஊர்வலம் போடணும், தண்ணியை போட்டு தகராறு பண்ணணும், கலவரத்தை உருவாக்கணும், கும்பல் கொலை செய்யணும், மாட்டுக்கறி வச்சிருந்தா அடிச்சு கொலை செய்யணும் என்கிற இந்த தன்மையும், 3000 பேரை கொலை செய்கிறது, ரயிலை எரிக்கிறது, கலவரத்தின் வழியாக ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுவது, த்ரெட்டனிங், மிரட்டி உரட்டி சட்ட ஒழுங்கு பிரச்சனையை உருவாக்கி ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றக்கூடிய வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு மத்தியிலே நாங்கள் பெரியாரிஸ்டாக, அம்பேத்கரிஸ்டாக, மார்க்சிஸ்டாக இருந்து களமாடுவோம். இந்த களத்தில் எங்கள் பக்கம் நியாயம் இருக்கிறது. இந்த நியாயத்தை மக்கள் உணர இந்த ஊடகத்தின் வழியாக இந்த கருத்தை கேட்பவர்கள் கூட ஒருங்கிணைந்து நிற்கக்கூடிய தேவைக்காகத்தான் உங்கள் முன்பாக வந்து நிற்கிறோம். எனவே எங்கள் வழிமுறை, இறை வழிபாட்டு முறை என்பது அறிவு, ஞானம், பட்டறிவு என்கிற அடிப்படையில் தான் இருக்கிறது. வேல்கம்பு முருகன் வச்சிருந்தா கூட கூர்மையான பார்வை, அகல விசாலமான அறிவு, ஆழமான விசாலமான அறிவு ஆற்றல் தேவை என்பதுதான் எங்கள் கையில் இருக்கக்கூடிய வேலுக்கூட உண்டு என்று சொன்னால், வேலெடுத்து ஊர்வலம் போக நினைக்கக்கூடிய ராமராஜ்ய பக்தர்கள் எல்லாம் இப்பொழுது ராமனுக்கு எதிராக வேலெடுக்க ஏன் தவறினார்கள் என்கிற கேள்வியும் கேட்டு முடிக்கிறேன்.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உங்களுடைய கருத்துக்களை பதிவிட்டமைக்கு மிக்க நன்றி.